இதய தெய்வம் புரட்சித் தலைவர், இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா இருபெரும் தெய்வங்களின் வணங்கி, கழகத்தின் பொதுச் செயலாளர், தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், முன்னாள் முதலமைச்சர், வருங்கால சிறந்த முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் அவர்களின் ஆசி பெற்ற தென்சென்னை வெற்றி வேட்பாளர் அண்ணன் ஜெயவர்தன் அவர்களை ஆதரித்து பெரும்பாக்கம் எழில் நகர் எட்டடுக்கு பகுதியிலே கழக நிர்வாகிகளுடன் பொதுமக்களுடன் வாக்கு சேகரித்து ஒரு சிறப்பான ஒரு வரவேற்பை எனது சொந்தங்களாகிய என் மக்கள் எங்களுக்கெல்லாம் கொடுத்திருக்கிறார்கள். ஒரு எழுச்சியோடு ஒரு பாசத்தோடு எங்களை எல்லாம் அன்போடு வரவேற்ற எழில் நகர் பகுதி சொந்தங்களுக்கு எனது நன்றியினை அவர்களை பொற்பாதங்களில் சமர்ப்பித்துக் கொண்டு, எங்களை அன்போடு அழைத்தமைக்கு நன்றியும் தெரிவித்துக் கொண்டு, தென்சென்னையின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தபொழுது அண்ணன் ஜெயவர்தன் அவர்கள் அவருடைய பணிகள் சிறப்பானதாக இருந்தது, அமைந்தது என்பது அனைவருக்கும் தெரியும். கூப்பிட்ட கூடலுக்கு ஓடோடி வருபவர்தான் அண்ணன் ஜெயவர்தன் அவர்கள். இயற்கை சீற்றங்கள் இருந்தாலும் சரி, அவருடைய தொகுதி மேம்பாட்டிலிருந்து பெரும்பாக்கம் பகுதிக்கெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார். துரதிருஷ்டவசமாக 2019இல் அந்த வாய்ப்பை தவறி போனது. இருந்தாலும் கூட இந்த முறை மக்கள் எல்லாம், சொந்தங்கள் எல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்க வேண்டும் என்று முடிவு செய்து விட்டார்கள். அது மாத்திரமல்ல, 2026இல் நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே ஐயா எடப்பாடி அவர்கள் தான் மீண்டும் முதலமைச்சராக வர வேண்டும் என்று மக்கள் எல்லாம் அவரோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால், இந்த விடியா திமுக அரசின் அவலங்கள் எல்லாம் மக்கள் எல்லாம் புரிஞ்சு கொண்டு விட்டார்கள். அவர்கள் கொடுத்த தேர்தல் வாக்குறுதி 520களில் 20 வாக்குறுதிகள் கூட நிறைவேற்றப்படவில்லை. இருக்கின்றது 500 தேர்தல் வாக்குறுதி அப்படியே இருக்கிறது. இப்பொழுதும் மக்களிடத்திலே பொய் சொல்லி வாக்குறுதி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் வந்தால் சிலிண்டர் விலை 500 ரூபாயாக குறைப்போம், பெட்ரோல் விலை 75 ரூபாயும் டீசல் விலை 65 ரூபாயும் குறைப்போம் என்று சொன்னார்கள். ஏற்கனவே சொன்னதை கூட செய்யவில்லை என்பதுதான் மக்களுடைய எண்ணங்கள். அதை மாத்திரமல்ல, மகளிருக்காக நாங்கள் வந்து உரிமைத் தொகையாக 1000 ரூபாய் கொடுப்போம் என்று சொன்னார்கள். இப்பொழுது என்ன சொல்கிறார்கள் என்றால், தரம் பார்த்து கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அதாவது அவர்களால் தகுதி இல்லையாம். என்ன தகுதின்னு அரசாங்கம் இது வரைக்கும் ஒரு அறிக்கை கூட விடலை. தகுதி இல்லைன்னா தகுதி இல்லைன்னு முடிவு பண்ணுறது அவங்க யாருன்னு தெரியல.
தகுதி இல்லைன்னா எப்படி ஏரியாவில் ஊரில்
புரியுதுங்களா? தேர்தல் வாக்குறுதிலாம் கொடுத்தீங்க, அனைத்து மகளிருக்கு உரிமை தொகை கொடுப்பேன் என்று சொன்னீர்கள், அது செஞ்சீங்களா? அப்புறம் அவர் போன 2016 தேர்தலில் வந்து 2021 தேர்தலில் சட்டமன்ற தேர்தல் நடக்கும்போதெல்லாம் போயிட்டு வாக்குறுதி கொடுத்தாரு. அது மாத்திரம் ஒரு பெட்டி ஒன்று வச்சுப்பார் போகிற இடத்தெல்லாம் வச்சுக்கிட்டு எல்லாம் வந்து மனு வந்து இதில் போடுங்க, நான் வந்து ஆட்சிக்கு வந்தால் 100 நாளில் இது எல்லாமே உங்களோட கோரிக்கைகளை நிறைவேற்றுவேன் என்று அப்போதைய எதிர்க்கட்சி தலைவர் இன்றைய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்தார். அந்த பெட்டி எங்கே இருக்குதுன்னு தெரியல. சாவி வந்து சுவிஸ் பேங்க்கில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். பத்திரமா வச்சுருக்காரு. ஏன்னா தொலைஞ்சு போயிடும் இல்லையா, தொலைஞ்சிட்டா அதை திறக்க முடியாதுன்றனால சுவிஸ் பேங்க்கில் வந்து பாதுகாப்பாக வைத்து கொண்டிருக்காருன்னு நினைக்கிறேன். ஆகையால் உங்களுடைய பொய்யான வாக்குறுதிகள்லாம் மக்கள் நம்ப மாட்டார்கள். உங்களை நிகாரித்துக்காக நிச்சயமாக 2024 இந்த ஏப்ரல் 19 தெரிய வரும். இதை தொடர்ந்து வருகின்ற 2026 சரி இது எதிரொலிக்கும். நிச்சயமாக உள்ளபடியே எடப்பாடியார் அவர்கள் ஒரு சிறந்த ஒரு ஆட்சியை ஒரு 4 ஆண்டு காலம் கொடுத்தாரு. யாருமே எதிர்பார்க்கல அவர் ஒரு நல்ல ஆட்சி கொடுப்பார் என்று. ஆனால் அதையெல்லாம் தவிடுபடியாக்கி ஒரு சிறந்த ஒரு ஆட்சியை கொடுத்து மக்களுக்கான ஆட்சியை கொடுத்தார். எப்படி என் புரட்சி தலைவர், எப்படி என் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் மக்களுக்கான ஒரு ஆட்சியை கொடுத்தார்களோ அதை அப்படியே அவர்கள் வந்து தொடர்ந்து கொடுத்து கொண்டார். ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதுக்கு அப்புறம் அதையெல்லாம் நிறுத்து போய்விட்டது. அம்மா கொண்டு வந்த தாலிக்கு தங்கம் எங்கே போனது? +2 வரைக்கும் படித்த மாணவிகளுக்கெல்லாம் வந்து 25,000 ரூபாயும் 8 கிராம் தங்கமும் அம்மா கொடுத்தாங்க. பட்டய படிப்பு டிகிரி முடித்தவங்களுக்கு 50,000 ரூபாவும் 8 கிராம் தங்கமும் கொடுத்தாங்க தாலிக்கு. எங்கே போச்சு அதெல்லாம்? லேப்டாப் எங்கே போனது? ஆடு மாடுகள்லாம் கொடுத்தாங்க. கிராமத்தெல்லாம் வந்து இங்கெல்லாம் வந்து நம்ம வந்து நகரப்புற ஒட்டி இருக்கிறதுனால அதெல்லாம் தெரியல. நீங்களாம் கிராமத்தில் போனீங்கன்னா தெரியும். அதனால் ஒரு குடும்பமே வந்து வாழ்வாதாரம் கண்டது. ஆடு மாடுகள்லாம் கறவை மாடுகள் கொடுத்தாங்க, ஆடுகள் கொடுத்தாங்க. அதன் மூலியம் பால்லாம் வந்து என்ன பண்ணுது, பால்லாம் வந்து மக்கள் அதை கொடுத்து அதனால வாழ்வாதாரத்தை பெருக்கிட்டாங்க. அது மூலமாக சாணங்கள் அதை வந்து என்ன பண்ணாங்க, எருவாக்கி விவசாயம். இதனால் வேளாண்மை வந்து பெருகுச்சு. அம்மாவோட திட்டங்கள் எல்லாமே சிறந்த திட்டங்கள், மக்கள் பயன்பெறும் திட்டங்கள் தான் அம்மா கொடுத்தார்கள் ஒழிய அது எடப்பாடியார் அது அம்மா எடப்பாடி ஐயாவும் அதை அப்படி தொடர்ந்து கொண்டு வந்தார். இவங்க எது இங்கே அந்த திட்டங்கள்லாம் எங்கே போனது? ஏன் எந்த எந்த அரசியல் கட்சிகளும் ஏன் இதெல்லாம் பற்றி கேள்வி எழுப்ப மாட்டேன்றாங்க?
மக்களோட வாழ்வாதாரம் என்ன தான் ஆகிறது? தயவு செய்து சொல்கிற, இனிமேலாவது திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், இன்றைய முதலமைச்சர் இனிமேலாவது வாக்குறுதி கொடுக்கும்பொழுது அது செய்ய முடியுமா? மக்களிடம் கொடுத்து நாளைக்கு மக்கள் வந்து அதை ஏமாந்தால் மக்களுடைய நிலை என்ன? இதெல்லாம் உணர வேண்டும் முதல்ல. அதெல்லாம் இனிமேலாவது கொடுக்கறத வந்து தேர்தல் வாக்குறுதிகளை செயலாற்ற முடியுமான்னு தான் கொடுங்க, இல்லையா கொடுக்காது விட்டுருங்க என்று இந்த தருணத்தில் தெரிவித்துக்கொண்டு, தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி உள்பட 40 பாராளுமன்ற தொகுதியிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய கூட்டணி கட்சிகள் எல்லாம் போட்டியிடுகின்றது. இதை மக்கள் எல்லாம் உங்களை பொற்பாதம் தொட்டு கேட்டுக்கொண்டு இந்த 40 தொகுதியிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரட்டை இலை சின்னத்துக்கும் தேமுதிக முரசு சின்னத்துக்கும் வாக்களித்து 40 பாராளுமன்ற உறுப்பினரும் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியிலிருந்து நம்ம பாராளுமன்றத்துக்கு அனுப்பினால் நிச்சயமாக மாநில உரிமைகள் பாதுகாக்கப்படும், பாதுகாக்கப்பட்ட மாநில உரிமைகள் திரும்பி பெறப்படும் என்று இந்த தருணத்தை தெரிவித்துக் கொண்டு 39 பாராளுமன்ற உறுப்பினர்களால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பாண்டிச்சேரி உள்பட இதுவரைக்கும் மாநிலத்துக்காக என்ன குரல் கொடுத்தார்கள் என்று இது வரைக்குமே கேட்டால் எந்த கேள்வியுமே இல்லை. இது அவருடைய நிலைகள். அவங்க பாராளுமன்ற உறுப்பினர் ஆகிடுவாங்க, அழகாக டெல்லியில் போய் உட்காந்துப்பாங்க, மக்களை பார்க்க மாட்டாங்க. இதையெல்லாம் நிலை மாற வேண்டும் என்று சொன்னால் என் அன்பு சொந்தங்களே, என் சொந்தங்களாகிய உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை சொல்லுகின்றேன், உங்களை பொற்பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கின்றேன். இரட்டை இலை சின்னத்திலும் முரசு சின்னத்திலும் வாக்களித்து 40 பாராளுமன்ற உறுப்பினரும் நீங்கள் தேர்ந்தெடுத்தால் நிச்சயமாக எடப்பாடி ஐயா தலைமையில் நம் உரிமைகள் பாதுகாக்கப்படும் என்று இந்த தருணத்தை தெரிவித்துக் கொண்டு, என்னுடன் இணைந்து கூட்டணி கட்சிகளும் என்னுடன் இணைந்து இந்த கேம்பில் கலந்து கொண்டதுக்கு எனது மனமார்ந்த நன்றியை உங்களை பொற்பாதம் சமைத்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.